சமீபத்தில் அடையார் ஆற்றை சுத்தம் செய்ய வேண்டும் என்று இரண்டாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஆறு கோடி ஒதுக்கீடு செய்தார்கள். அந்த பணம் என்னாச்சுன்னு யாருக்கும் தெரியல. ஸ்டாலின் அண்ணாச்சி, அந்த பணம் என்னாச்சு? சுவாக. அதே போன்று இவங்க ஆட்சிக்கு வந்த உடனே ஒரு ஐநூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து நாங்கள் மீண்டும் அந்த வார்த்தை சிங்கார சென்னை பார்ட் டூ முதல்ல கிழிச்சிட்டாங்க. பார்ட் டூ வேற சிங்கார சென்னை ஐநூறு கோடி. அது ஐநூறு கோடி என்ன பண்ணாங்க தெரியுமா? இப்ப இருக்கிற பிளைஓவருக்கு கீழே அந்த பில்லர்லாம் இருக்குல்ல, அந்த பில்லர்ல செடியை கட்டி விட்டான். வரிசையா செடியை கட்டி விட்டுட்டு அந்த செடிக்கு தண்ணி ஊத்துறானுங்களாம். ஒரு மாசத்துல செடியெல்லாம் போயிடுச்சு வெயில்ல. அப்புறம் மறுபடியும் புது செடி எவ்வளவு அது? ஐநூறு கோடி சுவாக. இப்படி ஒன்னு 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 அடிச்சு கொள்ள அடிச்சு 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 மக்களுடைய நம்மளுடைய பணம் தான், நம்மளுடைய பணம் தான். அவ்வளோ மோசடி செய்து கொண்டிருக்கின்றார்கள் சென்னையில. அதனால இவங்க ஆள்வதற்கு தகுதியற்றவர்கள், ஆள தெரியாதவர்கள், விவரம் தெரியாதவர்கள், இன்னும் சொல்ல போனா எதுவுமே தெரியாதவர்கள் தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்றார்கள். எல்லாம் தெரிந்தவர்கள் அதிகாரம் இல்லாமல் உங்களை சந்தித்து வருகின்றோம். உங்களுடைய உரிமைகளை மீட்டெடுக்க வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கின்றோம், போராடி கொண்டிருக்கின்றோம், நடந்து கொண்டிருக்கின்றோம். உங்களுக்காக நாங்கள் இருக்கின்றோம். அதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் தமிழக மக்களே, சென்னை மக்களே, சென்னை வாசிகளே. இதே போன்றுதான் கொற்றலையாறு, அடையாறு ஆறு வந்து செம்பரம்பாக்கம், அதன் பிறகு அங்கே மேலே இருக்கிற பகுதி எங்க இன்னும் சொல்ல போனா பாலாறு, பாலாறு பால் போன்ற ஆறு கர்நாடகாவில் தொடங்கி ஆந்திரா மூலமாக தமிழ்நாட்டில் வந்து தமிழ்நாட்டில் இருநூத்தி இருபத்தி ஒன்பது கிலோமீட்டர் வந்து சதுரங்கப்பட்டினத்தில் முடியுது பாலாறு. இந்த பாலாறு வந்து வாலாஜாபாத்தில் ஒரு தடுப்பணை இருக்கு. அந்த தடுப்பணை வெள்ளக்காரன் கட்டினது. அந்த தடுப்பணையில வடக்கு காவா மூலமாக அந்த பாலாறு காவேரி பாக்கம் ஆத்துக்கு தண்ணி போகுது. காவேரி பாக்கம் ஆத்து வடிஞ்சதுன்னா அதுக்கு கீழே வந்து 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 அது செம்பரம்பாக்கத்து வருது. செம்பரம்பாக்கத்துல தண்ணி நம்ம எல்லாம் குடிக்கிறோம். ஆக இதெல்லாம் நினைச்சு பாருங்க, எங்கெங்க என்னென்ன ஆறு எங்கெங்க வந்து நம்ம பயன்படுத்துறோம். காவிரி தண்ணியும் நம்ம குடிக்கிறோம், பாலாத்து தண்ணியும் நம்ம குடிக்கிறோம், கொசஸ்தலை ஆத்து தண்ணியும் நம்ம குடிக்கிறோம். கொசஸ்தலை ஆந்திராவில தொடங்குது, ஆரணி ஆறு பால் கொசஸ்தலை பூண்டியில வந்து கலந்து அங்க வந்து நம்ம எண்ணூர் பகுதியில போய் எங்க முடியுதுங்க. ஆக இதெல்லாம் நாம் பாதுகாத்துக் கொள்ள முடியாத ஒரு சூழல் காரணம் எந்த மண்ணும் தெரியாத ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. டீசெண்டா சொல்லிட்டேன், நிறைய ஸ்ட்ராங்கா சொல்லணும்னு ஆசை.